T N P S C history question: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை இந்திய தேசியத்தை அடக்குவதற்காக ஆங்கில அரசு மேற்கொண்ட அடக்குமுறை நடவடிக்கைகள் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் கர்சன் பிரபு குற்ற உளவுத்துறையை உருவாக்கினார். பத்திரிகைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. குற்றங்களை தூண்டுவதும் தூண்டும் வகையில் இருந்த பத்திரிகைகளுக்கு எதிராக பத்திரிகைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. வெடிபொருள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இந்திய பத்திரிகைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. தேச துரோக கூட்டங்கள் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. வெளிநாட்டினர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. அன்னி பெசன்ட் அம்மையார் எழுதிய புத்தகம் மற்றும் வாராந்திர பத்திரிகைகள் என்னென்ன? அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் த காமன் வீல் எனப்படும் வாராந்திர பத்திரிகை வீக்லியை துவக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் இந்தியா எவ்வாறு விடுதலை போரை முன்னெடுத்துச் சென்றது என்ற புத்தகத்தை பதிப்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் நியூ இந்தியா எனப்படும் தினசரி டெய்லி பத்திரிகையை தொடங்கினார். ஸோ அன்னி பெசன்ட் அம்மையாரின் ஏழு புத்தகங்கள் மற்றும் வாராந்திர பத்திரிகைகள். Subscribe for more videos. Thank you.